சுபா, நீங்களே இருந்து ஆரம்பிப்போம். அதாவது ஏன் சுபாட்டேந்து ஆரம்பிக்கணும்னா, பெண்களுக்காக திமுக கொடுத்த வாக்குறுதிகள் தேசிய அளவில் இப்போ அவங்க இணைத்து சொல்லக்கூடிய இந்த 36 வாக்குறுதிகளை குறித்து மேடம் சசிகலா அம்மா அவங்க இதெல்லாம் என்ன கேலி பண்றீங்கன்னு அவங்க ஒரு கேட்டிருக்காங்க.
சொல்லுங்க சார்.
ஆனால் இந்த 3 ஆண்டுகளில் திமுகவின் கடந்த கால வாக்குறுதிகளை ஒப்பிட்டு தற்போது கொடுத்திருக்கக்கூடிய இந்த வாக்குறுதிகளோடு எப்படி இருக்கின்றது மனநிலை, இதை நீங்க எப்படி பார்க்கிறீங்க சுபா?
சார், இதை வந்து ரொம்ப விசித்திரமா பார்க்க வேண்டியதாக இருக்கு. ஏன்னா மாநிலத்தில் இருக்கும் ஒரு கட்சி அவங்க வந்து மாநில தேர்தலுக்காக ஒரு வாக்குறுதிகளை கொடுக்கறாங்க. கிட்டத்தட்ட 551 வாக்குறுதிகள் சொன்னாங்க. ஆனா அதுலயே அவங்க நிறைவேற்றுவதற்கான வாக்குறுதிகள் இன்னும் எத்தனையோ காத்து கிடக்கு.
ம்
நிறைவேற்றேன்னு சொன்ன வாக்குறுதிகளே சரியா நிறைவேற்றல. முதல்ல அனைத்து மகளிருக்கும் 1000நாங்க, அப்புறம் தகுதி அப்படின்னு சொல்லி 27 மாதங்களுக்கு பிறகு தகுதிங்கிற ஒன்றை போட்டாங்க. அந்த தகுதி என்னங்கிறது அவங்களுக்கு மட்டும்தான் தெரியும். இன்னைக்கு வந்து மின்சார கட்டணத்தை ஷாக் அடிக்கிற அளவுக்கு உயர்த்தி விட்டு என்ன தகுதி அவங்க எதிர்பார்க்கிறாங்கன்னு தெரியல. எப்படி வந்து ஒரு வீட்டுக்கு வந்து 300 யூனிட்டுக்கு குறைவான 100 யூனிட் குறைவான மின்சாரம் மாதம், அதாவது வருடத்துக்கு 3600 யூனிட் குறைவான மின்சாரம் எப்படி பயன்படுத்த முடியுங்கிறது தெரியல. அடுத்ததா வந்து கேஸ் விலையை இவங்க ஆல்ரெடி மாநில ஆட்சிக்கு வரும்போதே நாங்க குறைப்போம்னு சொன்னாங்க. இன்னி வரைக்கும் குறைச்சிருக்காங்களான்னா தெரியும். ஏன்னா இப்ப அதே வாக்குறுதியை அவங்க திரும்பியும் பாராளுமன்ற தேர்தலையும் கொடுத்திருக்காங்க. மாநில அரசாக வரும்போதே குறைப்போம் சொன்ன அந்த வாக்குறுதியை இன்னும் சாத்தியப்படாத போது இப்ப மத்திய அரசுல நாங்க அங்கம் வகிப்போம், வகித்தால் இதையெல்லாம் குறைப்போம்னு கொடுத்திருக்காங்க. எரிபொருட்களோட விலைய அந்தந்த கன்சர்ன் தனியார் ஆர்கனைசேஷன்ஸே அப்பவே வந்து ரேட்டை பிக்ஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ப.
ம்
சிதம்பரம் அமைச்சர், நிதி அமைச்சரா இருந்த போது காங்கிரஸ் ஆட்சியில் இவர்கள் அங்கம் வகித்த போதுதான் அந்த ஒரு நடைமுறையே அமலுக்கு வந்தது.
ம்
அதாவது தனியார் கன்சர்னே வந்து அந்த ரேட்டை வந்து பிக்ஸ் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு.
ம்
வேற மத்திய அரசு வந்து அந்த வரியை மட்டும்தான் ஏத்தினாங்க இறக்கினாங்க. அது மூலமா தான் நம்ம அந்த ரேட் வந்து பிளக்சுவேஷன் ஆச்சு எரிபொருட்களுடைய விலைகள்.
ம்
சோ அப்ப மாநிலங்கள் தங்களுடைய வரியை குறைத்து கொண்டு எரிபொருளின் விலையை குறைப்போம் சொன்னதையே இன்னும் நடைமுறைப்படுத்தலையே. இவங்க எப்படி வந்து மத்தியில இப்ப ஆட்சிக்கு வந்தா இதெல்லாம் பண்ணுவோம்னு சொல்றாங்க. சோ அது வந்து தப்பு சார். அடுத்தது பாத்தீங்கன்னா மாநிலத்துல சுயாட்சி கிட்டத்தட்ட 20 வருடம்.
ம்
எனக்கு ரொம்ப இது வந்து ஆச்சரிய தகுந்த மாதிரி இருக்கு. எப்படின்னா 20 வருஷமா இவங்க மத்தியில ஆளும் அரசோட பொறுப்புல அங்கம் வகிச்சிருக்காங்க.
ம்
அப்பவே மாநிலத்துல சுயாட்சிங்கிறது இவங்களால நடைமுறைப்படுத்த முடியல. இவங்களுடன் இருக்கும் காங்கிரஸ் கூட்டணியிலேயே நடைமுறைப்படுத்த முடியல.
ம்
அப்புறம் எப்படி சார் இப்ப நடைமுறைப்படுத்துவாங்க?
ம்
மாநிலத்தில் சுயாட்சி மத்தியில் கூட்டாட்சிங்கிறது கிட்டத்தட்ட இவங்க வந்து கட்சி ஆரம்பித்த தினத்திலிருந்து அதை சொல்லிட்டு வராங்க.
ம்
நீதி கட்சி தொடங்கியதுல இருந்து அது அப்படியே வழி வழியா வருது.
ம்
அதை வந்து இவ்வளவு நாள் இவங்க அரசாங்கம் வகிக்கும் போதே பண்ண முடியாததை இப்ப எப்படி சார் பண்ண போறாங்க?
ம்
ரெண்டாவது வந்து என்னென்ன வாக்குறுதிகள்லாம் இவங்க நிறைவேற்ற விட்டாங்கன்னு பாருங்களேன். மாநிலத்துல ஆட்சிக்கு வந்தா நாங்க இதெல்லாம் நிறைவேற்றுவோம்னு சொல்லிட்டு ஆட்டோ ஓட்டுநருக்கு 10,000 தரேன்னு சொன்னாங்க, அதை நிறைவேற்றல. அதற்கடுத்து வந்து பாத்தீங்கன்னா கேஸ் விலை, பெட்ரோல் விலை, டீசல் விலையை குறைப்போம்னு சொன்னாங்க, அதையுமே இவங்க சரியா குறைக்கல. ஒண்ணுதான் குறைச்சாங்க, இன்னொன்னு வந்து இவங்களால குறைக்க முடியல. சோ அதை வந்து இவங்க கரெக்டா பண்ணல. அதற்கு பிறகு பார்த்தோம் என்றால் நீட் விலக்கு, ஒவ்வொரு முறையும் நீட் விலக்கு வந்து நாங்க போடுற முதல் கையெழுத்தே நீட் விலக்குக்காக தான் இருக்கும்னு சொல்றாங்க. ஆனா நீட்டை விலக்க முடியாது என்பது அவங்களுக்கும் நன்றாக தெரியும், நமக்கும் நன்றாக தெரியும். ஆனாலும் இந்த நீட் விலக்கு மறுபடியும் மறுபடியும், அதாவது ஒரு பெற்றோர்கள் குழந்தைகள்னு இந்த சமுதாயமே அக்செப்ட் பண்ண அந்த நீட் விலக்க, நீட் அப்படிங்கிற அந்த ஒரு பரீட்சையை இவங்க விளக்குறோம் விளக்குறோம்னு ஏன் சொல்றாங்கன்னு புரியல. ஆனா இங்க நிறைய பேருக்கு மறைக்கப்பட்ட செய்தி என்னவென்றால், இந்த நீட்டை கொண்டு வந்ததே இவர்களுடைய அமைச்சர் தான். அதை ஃபர்ஸ்ட் வந்து நம்ம பாராளுமன்றத்துல பேசினதே. சோ அது வந்து நிறைய பேருக்கு இங்க வந்து தெரிய மாட்டேங்குது. இவங்க ஆட்சியில இருக்கும்போது தான் அந்த நீட்டே வந்தது. அது ஒரு விஷயமாக பார்க்கிறேன் சார். சோ நீட்டுக்கு ஒரே ஒரு கையெழுத்து, முதல் கையெழுத்தே தான் ரகசியம் தெரியுங்கிறாங்க. இப்பவும் அதே தான் அவங்க சொல்றாங்க. நேற்று ஒரு பேச்சு, இன்று ஒரு பேச்சே கிடையாது, என்னைக்கும் ஒரே பேச்சு தான். இப்பவும் நாங்க ஆட்சிக்கு வந்தோம்னா முதல் கையெழுத்து நீட்டு தான், அந்த மாதிரி தான் சொல்லியிருக்காங்க. சோ நீட்டுக்கு சாத்தியம் இல்லாதது, அதையும் கொண்டு வரோம்னு சொல்லியிருக்காங்க. சோ அதுவுமே ரொம்ப வியத்தக்க ஒரு விஷயமாக நான் பாக்குறேன் சார் இந்த இடத்துல.
சரி,
அடுத்தது இங்க நிறைய விஷயங்கள் இருக்கு. இன்னொன்று ரொம்ப குறிப்பிடத்தக்க, நான் இவங்க சொன்ன விஷயத்துல சொல்லாம செஞ்சாங்க ஒரு வாக்குறுதினா என்ன தெரியுமா? சொத்து வரியை ஏற்ற மாட்டோம் அப்படின்னு சொன்னாங்க.
ஓகே. ம் ம்
ஆனா கிட்டத்தட்ட 300 மடங்குக்கு சொத்து வரியை ஏத்தி இருக்காங்க. அதுதான் இவங்க சொல்லாம செஞ்சது.
ம் ம்
அதற்கு பிறகு பத்திரப்பதிவு, எங்க பத்திரப்பதிவு?
ம்
அம்மாமா எதை தொட்டாலும் சார்ஜ், எதை தொட்டாலும் ஏற்றம். இன்னும் சொல்ல போனா சார் குறிச்சு வச்சுக்கோங்க, ஆஸ்பீஷியஸ் டேஸ்ல நீங்க போய் ஒரு பத்திரப்பதிவு பண்ணீங்கன்னா அதுக்கு ஒரு சார்ஜை ஏத்தி வச்சிருக்காங்க சார்.
தனி இது கரெக்ட் கரெக்ட். ஆ
சோ முன்னாடி எல்லாம் அந்த பிரிண்ட் அவுட்ஸ் அதெல்லாம் கொடுக்கறதுக்குலாம் சார்ஜஸ் எல்லாம் எதுவும் கிடையாது சார். இப்ப அந்த மாதிரி பிரிண்ட் அவுட் வாங்கணும்னாலே நம்ம அதுக்கு தனி சார்ஜஸ் எல்லாம் பே பண்ண வேண்டியதா இருக்கு சார்.
சுபா உங்கள்கிட்ட நான் சில விஷயங்களை கேட்குறேன். இந்த 1000 ரூபாய் பெண்களுக்கு விவகாரத்தில் ஒரு சரியான குழப்பம், அதை இஷ்யூ பண்ணுறதுல. அப்புறம் 1,06,00,000 பேர், 66 லட்சம் பேர் தேவை இருந்தது, அதை டிஸ்டில் பண்ணாங்க, இப்படியெல்லாம் இருக்குது. ரெண்டாவது, அவங்க இன்னைக்கு கொடுத்திருந்த நீட்டு விஷயத்தை நீங்கள் பேசிட்டீங்க. மூன்றாவது, 33% பெண்கள் இடஒதுக்கீடு ஏற்கனவே பிஜேபி அரசு அதை 28 நடைமுறைப்படுத்துவதாக அறிவிப்பு செஞ்சிருக்கிறாங்க. அது அல்லாமல் இந்த சுய உதவிக்குழுக்கு 10 லட்சம் ரூபாயை நாங்கள் கடன், வட்டி இல்லா கடனாக கொடுப்போம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை பற்றி ஒரு பெண்ணாக நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
சார் சுய உதவி குழுக்களுக்கான கடன்கள் அப்படிங்கிறது வந்து நிறைய கொடுத்தாங்க. யாரு முதல் ஆட்சியில நிறைய கொடுக்கப்பட்டது.
எப்படி சொல்லணும்னா, இங்க இதுக்கு முன்னாடி ஒரு விஷயத்த, சின்ன விஷயத்த கிளாரிஃபை பண்றேன் சார். இங்க எதுவுமே புதுசா இவங்களுடைய திட்டங்கள் எதுவுமே நடைமுறைப்படுத்தப்படல. முன்னர் ஆட்சியில் என்னென்ன இருந்ததோ அதெல்லாம் டெலீட் பண்ணிட்டு அந்த திட்டங்களுக்கு பதிலாக தான் இது கொடுத்திருக்காங்க. ஒரு சிறந்த உதாரணம் சொல்லணும்னா தாலிக்கு தங்கம்ங்கிற திட்டம்.
ம்
அந்த திட்டத்துல வந்து புரட்சி தலைவி அம்மா ஜெயலலிதா அவர்கள் இருந்த போது எவ்வளவு ஏழை எளிய மக்கள் வந்து பயன்பெற்றாங்கன்னு தெரியும். இன்னைக்கு தாலிக்கு தங்கம் திட்டம் இருக்கான்னா மிகப்பெரிய கேள்விக்குறி, கிடையவே கிடையாது.
ம் ம் ம்
சோ அந்த மாதிரி அம்மா ஸ்கூட்டி தந்தாங்க இல்ல, அம்மா கிளினிக் தந்தாங்க இல்ல, கொரோனா காலத்துல அம்மா உணவகம் எவ்வளவு பேருக்கு எண்ணற்றோருக்கு வாழ்வாதாரமாக இருந்தது. நீங்க இன்னைக்கு எவ்வளவு உணவகத்தை மூடி இருக்கீங்க சார்.
ம்
இதுல ஒரு விஷயம் என்ன பாக்குறோம்னா, நூலகங்கள் கூட அதிகமா திறக்கிறது இல்ல சார், டாஸ்மார்க் மட்டும் அதிகமா இருக்கு சார்.
ம்
அதுதான் சார் நம்ம இந்த இடத்துல பார்க்கணும். வாக்குறுதி அதெல்லாம் தாண்டி நூலகங்களோ கல்வி நிலையங்களோ மக்களுக்கு உதவும் சின்ன சின்ன விஷயங்களை விட இதெல்லாம் அதிகமா இருக்கு. மத்திய அரசே தான் முத்ரா கடன் திட்டம்னு சொல்லிட்டு 50,000ல இருந்து 3 லட்சம் வரைக்கும் வட்டி இல்லா கடனே தராங்களே.
ம்
இன்று வந்து மத்திய அரசினுடைய பயனாளிகள் யார் யாரு அப்படின்னு சொல்லிட்டு தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை அவர்கள் எண்மண் எண் மக்கள் யாத்திரை போனபோது ஒவ்வொரு ஊரா பயனாளிகளை கூப்பிட்டு வச்சு இன்ட்ரடியூஸ் பண்ணிருக்காரு. அந்த காணொலி எல்லாம் நமக்கு நிறைய கிடைக்குது சார். சோ இதெல்லாம் பார்க்கும்போது இந்த சுய உதவி குழுக்களுக்கான கடன்கள் அப்படிங்கறத நான் ரொம்ப குறைவாக தான் பார்க்கிறேன் சார்.
ஓகே. ஆளுமைகளோடு தமிழக அரசினுடைய இந்த வாக்குறுதியில் பல்வேறு விஷயங்களை நம்ம பார்த்தோம். சரி, இப்போ திராவிட முன்னேற்ற கழகம் மக்களை நோக்கி சந்திக்க போகிறார்கள். இன்றைக்கு நான் அமர்ந்திருக்கிற நேரத்தில் எல்லா அரசியல் கட்சிகளும் தங்களுடைய கேண்டிடேட்ஸை அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. அவங்களுடைய அந்த பரப்புரைகள் கேம்பெயின் வந்து ஆரம்பிக்க போகுது. Will start shortly, இன்னும் ஒரு குறிப்பிட்ட நாளில். இப்போது வரக்கூடிய கருத்து கணிப்புகளை எல்லாம் நாம் பேசுவதற்கு முன்பு மக்களுக்குள்ளே மன ஓட்டங்கள் எப்படி இருக்க போகிறது, வெற்றி யார் பெறலாம் தோல்வியுடலாம், அந்த விவகாரத்தில் நான் பேசவில்லை. அப்படிப்பட்டால் மக்களுக்குள்ளே என்ன விதமான மனநிலை ஏற்படும், இந்த அரசினுடைய பல்வேறு போக்குகளை சுபா சொல்லுங்க.
சார், பொதுவாகவே இந்த அரசினுடைய போக்குகளை பார்க்கும்போது நீங்க சொன்ன மாதிரிதான் மக்கள் எல்லோருமே இப்ப ரொம்ப டிஜிட்டல் உலகத்துல வாழறாங்க. நீங்க ஒன்று சொன்ன உடன் அதை அப்படியே ஏற்றுக்கொள்ளும் பக்குவத்திலேயோ இல்ல மனநிலையிலயோ மக்கள் கிடையாது. அதை ஓபன் அப் பண்ணி அதை சர்ச் அவுட் பண்ணி பாக்குறாங்க, whether it is true or not அப்படின்னு சொல்லிட்டு. அதை தாண்டி வந்து இங்க எப்போதுமே ஆட்சியாளர்கள் சொல்வதை ஏன் என்று கேட்க எதிர்கட்சிகள், ஆக்டிவான எதிர்கட்சிகள் இருந்தாங்க. ஆனா இப்போ அது இல்லாமல் இருந்தாலும் கூட தமிழகத்தில் பாஜக அப்படிங்கிற ஒரு கட்சி, அதிலும் குறிப்பாக பாஜகவினுடைய தலைவர் அண்ணாமலை ரொம்ப புள்ளி விவரத்தோட பேசுறாரு, டேட்டாவை எடுத்து தராரு, மக்கள் கிட்ட உண்மையை சொல்றாரு, படிச்சவரா இருக்காரு.
ம் ம்
அவர் வந்து ரொம்ப கிளீனா இதுதான்ப்பா இது அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. மக்களோட மக்களா இருக்கிறனால மக்களுமே அவர் நோக்கி தங்களுடைய பார்வையை திருப்ப ஆரம்பிச்சிருக்காங்க.
ம் ம்
சோ நீங்க சொல்லதெல்லாமே நாங்க நம்பிட்டு இருந்த காலம்லாம் மலையேறி போக ஆரம்பிச்சாச்சு. இப்போ மிகப்பெரிய ஆளுமையான புரட்சி தலைவி ஜெயலலிதா அவர்கள் இல்லாத போது இங்க வந்து ஏன் ஆக்டிவா எதிர்கட்சியாக பாஜக செயல்படுவதாக நான் பார்க்கிறேன் சார். நம்பர் 1.
ம் ம் ம்
இதுல வந்து குறிப்பா ஒரு விஷயம், இந்த வாக்குறுதியில என்ன ரொம்ப விசித்திரமா ஒண்ணு ஒரு மாதிரி ஷாக்கான இடம்னு கூட சொல்லலாம்.
ம்
பல்கலைக்கழகங்களில் ஆளுநர்களால் நியமிக்கப்படும் துணைவேந்தர்கள் அவங்களுடைய பதவி. பொதுவாகவே இங்க கல்வி அப்படிங்கிற இடத்துல வந்து துணைவேந்தர்கள் நியமனம் அப்படின்னு பாத்தீங்கன்னா இது ஒரே ஒரு துணைவேந்தர் நியமனம் மட்டும்தான் சார் ஆளுநர் கையில இருக்கு. அதுக்குதான் வந்து இங்க எல்லாத்துக்குமே வேந்தர் துணைவேந்தர் எல்லாத்துக்குமே ஒரு அமௌண்ட் வந்து நிர்ணயம் பண்ணிருக்காங்க. சோ அந்த இடம் மட்டும்தான் ஆளுநர் கையில இருக்கு. அதை மட்டும்தான் ஆளுநர் வந்து சுவாதீனமா தன்னுடைய விருப்ப பெயரில் யாரு கரெக்டான கேண்டிடேட்டோ அவங்களை சூஸ் பண்ணலாம். சோ அதற்குமே அதை வந்து ரத்து செய்யப்படும்னா அது ஒரு மிகப்பெரிய கொஸ்டின் மார்க்கா போயிடும் நாளைக்கு எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட்ல.
ம்
அதே மாதிரி நகைக்கடன் ரத்துன்னு ஒண்ணு சொன்னாங்க மாநிலத்துல ஆட்சிக்கு வரும்போது. அது மாதிரிதான் இப்ப வர கல்வி கடன் ரத்தை நான் பாக்குறேன். அவங்க சொல்லியிருக்காங்க இல்லையா, நகைக்கடன் ரத்து செய்யப்படல, அதே மாதிரிதான் அந்த கல்வி கடனும் ரத்து செய்யப்படுமாங்கிறது மிகப்பெரிய கேள்விக்குறி. ஏன்னா ஆல்ரெடி கொடுத்துட்டு இருந்த மடிக்கணினி, நம்முடைய புரட்சி தலைவி அம்மா அவர்கள் கொடுத்த அந்த மடிக்கணினி வந்து இன்று ரத்து செஞ்சுட்டாங்க. குழந்தைங்களுக்கு வந்து அது கிடைக்கிறது கிடையாது. எவ்வளவோ ஏழை பிள்ளைகள் வீட்டில் அந்த பிள்ளைங்க படிப்பதற்கு ரொம்ப உதவியா இருந்ததா தான் சார் இது இருந்தது. ஆனா இப்ப அதெல்லாமே எதுவும் இல்லை.
சரி.
அப்புறம் வந்து 35 ஆண்டுகளுக்கு மேலாக முகாம்களில் இலங்கை தமிழர்களுக்கு இந்திய குடியுரிமை வழங்குவதற்கு ஆவணம் செய்யப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ரொம்ப முக்கியமான விஷயம், நான் வரவேற்கிறேன். ஆனா அதே சமயம் இவங்க மாநிலத்துல ஆட்சிக்கு வரும்போது ஒரு வாக்குறுதி கொடுத்திருந்தாங்க. சாலை ஓரங்களில் நடைபாதைகளில் வசிக்கும் நம்முடைய தமிழர்கள், நம்ம கூட இருக்கிறவங்க, அன்றாடம் காட்சிகள் வர வீடு இல்லாம வழிபோக்கர்களா வழியில படுத்திருப்பாங்க இல்லையா, அவங்களுக்காக ஒரு இடம் அமைத்து தருவோம் நாங்க, அதையும் சேர்த்து செஞ்சு தரணும் அப்படின்னு கேக்குறேன் சார். இது எல்லாவற்றையும் விட இன்னொரு முக்கியமான விஷயம், நீங்க இவ்வளவு வாக்குறுதிகள் கொடுத்திருக்கீங்க இல்லையா, இவ்வளவு வாக்குறுதிகள் நீங்கள் எதுவுமே எங்களுக்காக பண்ண வேண்டாம். இலவச கல்வியும் இலவச மருத்துவம் மட்டும் நீங்கள் எங்களுக்காக செய்து தாருங்கள், நாட்டு மக்களுக்காக செய்து தாருங்கள், மக்களே தங்களுக்கு உண்டான வசதிகளை ஏற்படுத்திக் கொள்வார்கள் அப்படிங்கிறது தான் சார் இங்கு இருப்பவர்களுக்கு நான் ஒரு மெசேஜா இந்த இடத்துல கொடுக்க விரும்புறேன் சார். சார், வாக்குறுதிகளை நம்பி மக்கள் அதாவது தன்னுடைய வாக்குகளை செலுத்திய காலம் மலையேறி விட்டது. இனி மக்கள் ஆக்ஷனை மட்டும்தான் பார்ப்பாங்க. எதிர்கட்சியா இருந்த போது ரொம்ப ஆற்றல் மிக்க தலைவராக இருந்த தற்போதைய முதலமைச்சர் ஸ்டாலின் ஆளும் கட்சியாக இருக்கும்போது அவர் வந்து ரொம்ப டல்லா இருக்காரோன்னு ஃபீல் பண்றாங்க.
ஓ,
அந்த ஆக்ஷன் இப்போ இல்ல.
சொல்லுங்க சொல்லுங்க.
ஆக்ஷனா இருந்தது ரியாக்ஷன்ல வரும்போது இல்ல சார். அதனால இப்போ ஆக்டிவா செயல்பட்டா மட்டும்தான் மக்கள் இந்த மேனிபெஸ்டோவை ஏத்துப்பாங்க. இல்லைன்னா இதையும் ஒரு செய்தித்தாள்களை படிப்பது போல கடந்து சென்று விடுவார்கள், அவ்வளவுதான். இனி வரும் காலங்களில் மேனிபெஸ்டோக்கு, டிஎம்கே உடைய மேனிபெஸ்டோக்கு மக்கள் முக்கியத்துவம் கொடுக்க மாட்டார்கள்.
ம் ம்
ரெண்டாவது, ஃப்ரீபீஸ பத்தி இங்க ஒருத்தர் சொன்னாங்க. ஃப்ரீபீஸ்ங்கிறது ஒரு வகையில மக்களை வந்து அடிமைப்படுத்துவதாக இருந்தாலும் கூட இங்க வந்து ஜெயலலிதா அம்மா வந்து இங்க இருக்கிறவங்களுக்கு மிக்சியும் கிரைண்டரும் ஒரு காலத்துல கொடுத்தாங்க சார். அதை வந்து நான் இங்க பதிவு பண்ண விரும்புறேன். அந்த மிக்சி கிரைண்டர் வந்து எப்படி ஒரு அடித்தட்டு மக்களின் வாழ்க்கையும் இல்லத்தரசிகளின் மனதையும் கவர்ந்தது என்றால் அதை சொல்வதற்கு வார்த்தையே கிடையாது.
சரி
நீங்க ஒரு காலத்துல நீங்க அப்படியே போனீங்கன்னா எல்லார் வீட்லயுமே அந்த மிக்சி கிரைண்டர் இருக்கும். இன்று வரை கூட அந்த மிக்சி கிரைண்டர் தரமானதாகவும் நல்லா உழைக்கக்கூடியதாகவும் இருக்கு.
சரி,
அந்த மாதிரி நீங்க கொடுக்கிற வாக்குறுதிகளை மட்டும் உறுதி இருந்தால் பத்தாது, நீங்க கொடுக்கும் வாக்குறுதிகளை நடைமுறைப்படுத்துவதிலும் அந்த உறுதி இருக்க வேண்டும் என்று நான் நினைக்கிறேன். இதுதான் சார் நான் சொல்ல விரும்புற கருத்து.
எடுத்துக்கொள்றேன் சுபா. நன்றி நன்றி.